திரைப்படங்களுக்கான லோக்கல் பாடி என்டர்டெயின்மெண்ட் டாக்ஸ், அதாவது உள்ளாட்சி அமைப்பு கேளிக்கை வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எட்டிலிருந்து நான்கு சதவிகிதமாக குறைத்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பற்றி எமது செய்தியாளர் பாஸ்கர் விவரிக்க கேட்போம். பாஸ்கர், இப்ப திரைப்படங்களுக்கான அந்த பொழுதுபோக்கு வரி குறைப்பு தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அரசாணையில என்ன தகவல் இடம்பெற்றிருக்கு?
ஆண்டுதோறும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்கள் திரையிடப்படுகிறது திரையரங்குகள்ல. இந்த படங்களுக்கான டிக்கெட் கட்டணத்துல தமிழக அரசின் சார்பாக உள்ளாட்சி அமைப்பு கேளிக்கை வரி
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
எட்டு சதவீதமாக வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்த கேளிக்கை வரி மிகவும் அதிகமாக இருப்பதாகவும் இந்த குறைந்த பட்ஜெட்ல தயாரிக்கப்படக்கூடிய படங்கள் திரையரங்களுக்கு திரையிடப்படும் போது அதற்கான வரியும் அதிகமாக இருப்பதாக திரைத்துறையினர் தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்த வண்ணம் வந்தார்கள். இந்த கோரிக்கையெல்லாம் பரிசீலனையில் எடுத்துக்கொண்ட தமிழக அரசு தற்போது அரசாணை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்துல திரைப்படங்களுக்கு வசூலிக்கப்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு கேளிக்கை வரியை எட்டு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதமாக குறைத்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.